மக்களவைத் தேர்தலில் பா.ம.க. போட்டியிடும் 10 தொகுதிகளில் 9 தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியலை அக்கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ளார். காஞ்சிபுரம் தொகுதிக்கான வேட்பாளர் விவரம் பின்னர் அறிவிக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார்.
மக்களவைத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு 10 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளது. அதில் 9 தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியலை அக்கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ளார். அதன்படி திண்டுக்கல்லில் பா.ம.க பொருளாளர் கவிஞர் திலகபாமா போட்டியிடுகிறார். கவிஞரும் எழுத்தாளருமான இவர் பாரதி இலக்கிய சங்கம் அமைத்து பல இலக்கிய நிகழ்வுகளை நடத்தி வருகிறார். பல்வேறு இடங்களுக்கும் நாடுகளுக்கும் இலக்கிய பேச்சாளராக பயணம் செய்து வருபவர். இலக்கிய மற்றும் அரசியல் பயணங்களின் மூலமாக மக்களை சந்தித்து வரும் இவர் சுயமரியாதை இயக்க தலைவர் சவுந்தர பாண்டியனாரின் பேத்தி என்பது குறிப்பிடத்தக்கது. அரக்கோணத்தில் பா.ம.க செய்தி தொடர்பாளரும் வழக்குரைஞர்கள் சமூக நீதி பேரவையின் தலைவருமான வழக்குரைஞர் கே. பாலு களமிறக்கப்பட்டுள்ளார். சென்னை உயர்நீதிமன்ற மூத்த வழக்குரைஞரான இவர் நெடுஞ்சாலைகளில் உள்ள மதுக்கடைகளை அகற்றவும், சமச்சீர் கல்வியை நடைமுறைப்படுத்தவும், தனியார் பள்ளிகளின் கட்டண கொள்ளையை தடுக்கவும், விளை நிலங்களில் 8 வழிச்சாலைக்கு தடை விதிக்கவும் வழி செய்தவர். இதேபோல் மக்கள் நலன் சார்ந்த பல்வேறு முக்கிய வழக்குகளை தொடர்ந்து வெற்றி பெற்றவர். ஆரணியில் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் ஆ. கணேஷ்குமார் போட்டியிடுகிறார். பொறியியல் பட்டதாரியான இவர் PhD முடித்து முனைவர் பட்டம் பெற்றவர். பாமகவின் திருவண்ணாமலை கிழக்கு மாவட்ட செயலாளராக உள்ள இவர் செஞ்சி தொகுதியின் சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்தபோது தொகுதிக்கு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி மக்களின் மனதில் இடம் பிடித்தவர். பழகுவதற்கு எளியவர், இனிமையானவர் என தொகுதி மக்களிடம் பெயரெடுத்தவர். கடலூரில் திரைப்பட இயக்குனர் தங்கர் பச்சான் பா.ம.க வேட்பாளராக களம் இறக்கப்பட்டுள்ளார். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அருகே உள்ள பத்திரக்கோட்டை என்னும் சிற்றூரில் வேளாண்மை குடும்பத்தில் பிறந்த இவர் மிகச்சிறந்த எழுத்தாளர், திரைப்பட இயக்குனர், ஒளிப்பதிவாளர், தயாரிப்பாளர், ஒளி ஓவியர், நடிகர், சூழலியல் செயல்பாட்டாளர் என பன்முகத்தன்மையுடன் மிளிர்ந்தவர். சிறந்த இயக்குனருக்கான தமிழ்நாடு மாநில திரைப்பட விருதை வென்றவர். தங்கர்பச்சானின் நூல்களை ஆராய்ச்சி செய்து 25க்கும் மேற்பட்ட மாணவர்கள் முனைவர் பட்டங்களை பெற்றுள்ளனர். இவரது நூல்கள் பல்வேறு பல்கலைக்கழகங்களிலும் கல்லூரிகளிலும் பாட நூல்களாக உள்ளன. மயிலாடுதுறையில் தஞ்சாவூர் வடக்கு மாவட்ட செயலாளர் மா.க. ஸ்டாலின் போட்டியிடுகிறார். ஆடுதுறை பேரூராட்சி தலைவராக உள்ள இவர் ஆற்றிய பணிகளின் மூலம் அப்பகுதி மக்களுக்கு நன்கு அறிமுகமானவர். கும்பகோணத்தை தலைமை இடமாக கொண்டு தனி மாவட்டம் உருவாக வேண்டும் என்ற போராட்டக் குழுவின் தலைவராக இருந்து கட்சி பாகுபாடின்றி அனைவரையும் ஒருங்கிணைத்து செயல்பட்டவர். கள்ளக்குறிச்சியில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் இரா. தேவதாஸ் உடையார் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார்.
பா.ம.க மாநில துணைத் தலைவராக உள்ள இவர் 40 ஆண்டுகளுக்கு மேலாக அரசியல் அனுபவம் பெற்றவர். சேலம் நாடாளுமன்ற மக்களவை உறுப்பினராக இருந்தபோது சிறந்த மக்கள் பணியாற்றியவர். தருமபுரியில் பா.ம.க கிழக்கு மாவட்ட செயலாளர் அரசாங்கம் போட்டியிடுகிறார். வன்னியர் சங்க மாவட்ட செயலாளர், மாநில செயற்குழு உறுப்பினர் உள்ளிட்ட பொறுப்புகளில் பணியாற்றிய இவர் காவிரி உபரிநீர் திட்டம் உள்ளிட்ட தருமபுரி மாவட்ட மக்களின் நலன் சார்ந்த பல்வேறு போராட்டங்களில் தீவிரமாக ஈடுபட்டவர். சேலத்தில் முன்னாள் மாவட்ட செயலாளர் ந. அண்ணாதுரை களமிறக்கப்பட்டுள்ளார். வன்னியர் சங்க தொடக்க காலத்தில் இருந்து உறுப்பினராக உள்ள இவர் இளைஞரணி செயலாளர், மாவட்ட செயலாளர் உட்பட பல்வேறு கட்சி பொறுப்புகளில் திறம்பட செயலாற்றி தற்போது மாநில செயற்குழு உறுப்பினராக உள்ளார். எடப்பாடி ஊராட்சி ஒன்றிய உறுப்பினராக பணியாற்றி மக்களின் நன்மதிப்பை பெற்றவர். விழுப்புரத்தில் மாணவரணி மாநில செயலாளர் முரளி சங்கர் போட்டியிடுகிறார். சிறந்த கால் பந்தாட்ட வீரரான இவர் பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்று பதக்கங்களை வென்றவர். கடந்த சட்டப்பேரவை தேர்தல்களில் அரூர் மற்றும் வந்தவாசி தொகுதிகளில் போட்டியிட்டு மக்களிடத்தில் நன்கு அறிமுகமானவர். பா.ம.க வெளியிட்டுள்ள 9 பேர் பட்டியலில் 4 பேர் பட்டதாரிகள், 3 பேர் வழக்குரைஞர்கள், ஒருவர் திரைத்துறையை சேர்ந்தவர், மற்றொருவர் முனைவர் பட்டம் பெற்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது.